அவங்களோடதா?
இங்கே உண்டா பார்ப்போம். நான் மாம்பழம் கலராக இருக்கான்னு பார்க்குறேன். செம்ம வயிறு வலிக்க சிரிச்சு. ஆமாம் அமுதாம்மா, நானே சிரிச்சுட்டேன். கல்லகலன் சரணண்ணா வந்தார், கல்லகலன் போயிருச்சு லைவ். எல்லாரும் வாழ்த்துக்கள் பிரிச்சு விட்டீங்க இன்னைக்கு. அஜித் ராமன் லைவ்ல இருக்கே. அஜித் ராமன், அமுதாவுக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்தாச்சா அஜித் ராமன்?
அதை எடுமா.
எங்க அங்க அந்த சிவந்த மாங்காய காணும்? இங்க கொண்டடா சிவந்த மாங்காய், சிவந்த மாங்காய் இதுதா.
அதை அதை எடு, அதை எடுமா.
இது பாலாமணிடா, அதான்டா கலர் இப்படி இருக்கு, சூப்பரா இருக்குடா. சிவந்த மாங்காய காணோம். இந்த பனங்கா மண்டையன் எடுத்துக்கிட்டு இப்பதான் நான் கொடுத்தேன். இங்க பாரு நான் எப்படி உட்காந்துருக்கேன்னு. இவனா மனுஷனானே, இவன் ஒரு ஆம்பளையா? அக்கா நான் சென்று வருகிறேன். பிரதர் சிஸ்டர் அனைவருக்கும் பாய் பாய்டா. அந்த வாரம் அந்த பிள்ளை மொங்கு தூக்கிட்டு வர்றது எதுக்குடா அப்படி மொங்கு தூக்கிட்டே திரியிறா?
குடிக்க
குடிக்கதானா? அக்கா எல்லாம் பச்சை மாங்காயா தானே இருக்கு. அங்க அங்க எல்லாம் பச்சை மாங்காயா தானே இருக்கு. என்ன பரிசு சிஸ்டர்? பெரிய பரிசு நீங்க எல்லோருக்கும். என்ன பரிசு சிஸ்டர்? பெரிய பரிசு நீங்கள் எல்லோருக்கும். சூப்பர் சூப்பர் அமுதாம்மா. அவன் ஆம்பளைதான் அந்த பனங்காய் பாலாஜி. நாங்க எப்படி உட்கார்ந்து இருந்தாலும் ஆம்பளை சிங்கம். மாப்பிள்ளை திட்டாதீங்க, மாப்பிள்ளைய திட்டாதீங்க. ஆ டேவிட்டனா சப்போர்ட்டா? தங்கம் மாங்காய் இனிப்பா இருக்கா? தங்கம் மாங்காய் இனிப்பா இருக்கா? தங்கம் தங்கம்மா லைவ்ல இருக்கியாடா? இது ஒண்ணுதான் பழம், அப்புறம் ஃபுல்லா காய்.
வைக்க போகிறது தரியா?
நைட்டு நீ அருவா நீ டேய் நம்ம நாட்டு மாடு வைக்கிற படம் நீ அருவாளை என் கையில தான்டா கொடுத்த, நான் தான்டா கொண்டு வந்தேன். எதுக்குடி அந்த மொங்க தூக்கிட்டு வர்றப்ப நீ?
வீட்டுக்கு கொண்டு போங்க.
வீ ஏன் இங்கே வெட்டி குடிச்சா எதுக்கு வீட்டில் போய் சமைக்கிறீங்க நீங்க?
அதுக்கு ஏன்
தலையெழுத்தா வீட்டில் போய் சமைக்கிறதுக்கு?
ஒரு நாலு மங்கு மட்டும்.
அதுக்கு ஜூஸ் அதை எடுத்து
அதான் எதுக்குன்னு கேட்டேன். ஜூஸ் போடவா?
அதுக்கு அதுக்கு தான் நான் ஒரு நாலு மங்கு மட்டும்.
பக்கத்துல வை, பக்கத்துல தூக்கி தூக்கி
அமுதாமா சிரிக்குது. அப்புறம் மாப்பிள்ளைக்கு மாமா நான் தானே சப்போர்ட்.
இந்த மங்கு இந்த மங்கு இந்த மங்கு அந்த மங்குல
சூப்பர் டேவிட்டண்ணா, சூப்பர் சூப்பர்.
தூக்கிங்க வை.
வச்சுட்டு
சரண் அண்ணா என் மகனுக்கு பேர் பனங்கா மண்டைன்னு பேர் வச்சிருக்காரு. இங்கே பார்த்தீங்களா மொங்கு, ஒரு மொங்கு வெட்டிக்காமே லைவ்ல.
அச்சச்சோ, அவங்க இல்லை, தம்பிய கேட்டேன் சிஸ்டர்.
எல்லாரும் பாருங்க.
ஓகே ஓகே சார். அமுதா குட்டி அப்படியா? ஓகே. ஏ அருவாடா பாத்துரா. டேவிட்டண்ணா எப்படி இருக்கீங்க? வெயில்லாம் எப்படி என்ன இருக்கு? யாரோ பாக்குறாங்க, நூறு சிரிக்கிறாங்க, காட்டு தர்றாங்க.
அது அது கீழே இருக்கும் தம்பி, கீழே இருக்கும், கீழே மடி.
தாங்க தாங்க.
அதை வெட்டி குடிச்சு ஒரு நாலு
இந்த மூணு தென்னங்கண்டுமே பார்க்கணும். இந்த சைடு மூணு தென்னங்கண்டு, இந்த சைடு மூணு தென்னங்கண்டு, இது மூணையும் கம்ப்ளீட்டாக பார்த்தாச்சுன்னா அருவா தொலைஞ்சு போச்சுன்னு அர்த்தம்.
பார்த்து
நெசமாவே
அப்போ சோழி முடிஞ்சுன்னு அர்த்தம்.
இங்க காமிம்மா, நான் எவ்வளவு ஸ்டைலா அப்படி இருக்கேன்.
அருவாளை காமிக்க கூடாது லைவ்ல.
காப்பரேட் விழுவும்.
எல்லாரும் வாங்க மங்க.
ஐயோ நொங்கு அஞ்சு நொங்கு நூறா இங்க, அதுவும் உடைச்சு அதுல மூணு இருக்கும். அதான் அவ்வளவுதான். ஒன்று மொத்தம் அஞ்சு, ஒவ்வொன்றும் மொத்தம் அஞ்சு.
ஆ அது வைரபலா
குடிக்க ஆள் இல்லை டேவிட்டண்ணா, குடிக்க ஆள் இல்லை. உங்களுக்குத்தான் வச்சுக்கோங்க, உங்களுக்காகத்தான் வச்சுக்கோங்க. ஓ அமுதாமா தான் தந்ததா? சூப்பர்டா அமுதா. முங்கு எடுத்துக்கோங்க. டேவிட் அண்ணா முங்கு எடுத்துக்கோங்க. இங்க குடிக்க ஆள் இல்லை டேவிட் அண்ணா முங்கு.
கூட ஒரு நாலு மூணு ஊற்று போடு.
சரி,
சரி, அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
அடப்பாவியலா, லைவ்ல ஒரு கடமைக்கு ஒரு பத்து நிமிஷம் காமி.